ஒரு இப்போ உங்களுக்கு சித்தரா பித்தரா அப்படிங்கிற கதையை சொல்கிறேன். ஒரு எண்பது வருஷத்துக்கு முன்னால் இது மதுரையில் நடந்த கதை இது. அப்போ மதுரையில் முனி முனியாண்டி சித்தர் அப்படின்னு ஒரு சித்தர் இருந்தார். அவர் வந்து எப்படி சித்தரானார், எங்கேருந்து வந்தாருன்னு யாருக்கும் தெரியும். ஆனால் எப்போ பார்த்தாலும் ஊரில் உடம்பு முழுக்க விபூதியை பூசிக்கிட்டு அப்படியே ஊரை சுற்றி வந்துக்கிட்டே இருப்பார். வந்து அதோட கோணம் தான் வச்சுருப்பார். தலை தலைமுடியெல்லாம் அப்படியே ஜட ஜடையாக பிடிச்சிருக்கும். யார் வீட்லேயும் வாசலில் பிச்சை கேட்க மாட்டார். யாராவது ஏதாவது கொடுத்தா அதை வாங்கி சாப்பிடுவார். அப்புறம் அப்படியே போய் எங்கேயாவது இடத்துல பிடிச்சி அப்படியே படுப்பார். அப்படி போயிட்டே இருக்கக்குள்ள சிலர் வந்து அவர் அவர் சிலர் பார்த்து ஏதாவது அவங்க மனசில் என்ன நினைக்கிறாங்கங்கிறத திடீர்னு சொல்லுவார். உடனே அவங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கும், என்னடா நம்ம நினச்சதை சொல்கிறாரே அப்படின்னு நினச்சா அதுக்கு அவருக்கு ஏதாவது அவரை ஒரு சாமியாராக சித்த சாமியார் நினைப்பாங்க. சிலர் வந்து இவன் சும்மா பைத்தியம் மாதிரி அலையிறான்னு சொல்லி கேவலமாகவும் மட்டமாக பேசுகிறவங்களும் இருக்காங்க. அந்த ஊரில் ஒரு பெரிய நாடக கலைஞர் இருந்தார் அந்த காலத்துலேயே. அவர் ஒரு மாரியப்ப தாஸ்னு பேர். ரொம்ப சிறந்த நாடக தலைவர், நாடக கலைஞர். அவர் ஊர் ஊராக பெரிய பெரிய நாடகங்கள் போட்டு நாடகம் நடத்துகிறவர். அவர் ஒரு நாள் இந்த அந்த அந்த முனியாண்டி சித்தராக பார்ப்பார். அப்போ நினைப்பார், இவர் நிஜமாவே பித்தரா சித்தரா, இவர் நிஜமாக சித்தரா இருக்கா, நிஜமாக இருக்கா, இல்லை பித்து பிடிச்சவன் சும்மா அப்படியே அலையிறானா, ஏன் மக்கள் இவரை சந்த கும்பிட்றாங்க, அவரை போற்றுறாங்க, அவர்கிட்ட ஏதாவது கேட்குறாங்க, அவரை சுற்றி நிற்கிறாங்கன்னு அவர் கொஞ்சம் ஒரு அவர் மேலே ஒரு சந்தேகம் வருது. நிஜமாவே சாமியாரா இல்லை சும்மா பித்து பிடி பைத்தியமா அப்படின்னு அலையிற. உடனே என்ன செய்கிறா, உட்காந்துக்கல, சரி நம்ம வந்து வ இன்னைக்கு வராருல்ல, நம்ம ஒன்று நினைப்போம், நம்ம மனசில் இருக்கிறத அவர் சொல்லிட்டாருன்னா அவர் நிஜமாவே சித்தர் தான் அப்படின்னு நம்ம நினைக்கணும்னு சொல்லிட்டு உட்காந்துருப்போம். அவர் கந்தர் அனுபூதியோட பாட்டை, அவர் நாடக கலைஞர்ல, அதனால் கந்தர் அனுபூதியில் முருகனுடைய பாட்டை அப்படியே மனசில் பாடிக்கிட்டே உட்காந்துருக்காரு. இவரை பார்த்தோன்னே சாமி வாங்க அப்படிங்கிறாரு. உடனே அவர் வராரு. வந்தோடனே சுவாமி அப்படிங்கிறாரு. உடனே அவர் என்ன பாட்டை மனசில் நினச்சி பாடினாரோ அந்த பாட்டை அந்த சித்தர் பாடி, சும்மா இரு மனமே முருகன் முருகன் காலடி சதமே, அதுதான் சுகம் உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாரு. அப்போ இவருக்கு அப்படியே அப்போ பிரமிச்சு போயிடுறாரு. நாம் மனசில் என்ன பாட்டு நினச்சோமோ அந்த பாட்டை முழுக்க பாடி முருகன் காலடி சுகமேன்னு சொல்லிட்டு போகிறாரு. சும்மா இரு மனமே முருகன் காலடி சுகமேன்னு சொல்லிட்டு போகிறாரு. இப்போ நிஜமாவே சித்தர் தான், மக்கள் அவரை கும்பிட்றது தப்பு இல்லைன்னு சொல்லி தானும் அவரை ஒரு வழிவிட ஆரம்பிச்சிட்டார்.